அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிறரை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நிற்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு துணையாக வரும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் வீட்டு பெண் தெய்வமும் குல தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் குல தெய்வத்தின் அருள் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் சுக்கிர பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல் ஏற்படக்கூடிய வேளையில் ஆட்சி பலம் செவ்வாயும் சுக்கிரனும் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வீடு தேடி வரும் பணமூட்டை இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதிப்படுத்துகின்றன. அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக இந்த தருணத்தை சிறப்பாக செயல்படுத்த முயற்சி செய்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனை பொறுத்த வரைக்கும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. பொதுவாகவே ராசியின் அதிபதியான சூரியன் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய நான்கு இடங்களில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்வது சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருவதால் பிறரை நம்பி பணத்தை இழந்த சூழலில் அந்த பணத்தை மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. ஒரு வருடத்திற்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் சூரியனுடன் இணைந்திருக்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதன் கிரகங்களும் இணைந்து மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துகின்றன. மூன்று கிரகநிலைகள் ஒன்றிணைந்து மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்றத்திற்கு காரிய தடைகளை ஏற்படுத்தக்கூடிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு புதிய வாய்ப்புகளும் நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாக மாற்றிக்கொள்ள முடியும். ராசியின் அதிபதியான சூரியன் அதை உறுதிப்படுத்துகிறார். அவருடன் புதன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவதால் மதிநுட்பம் நன்கு பயன்படுத்தி உங்களை சாதுரியமாக ஏமாற்றியவரின் சூழ்ச்சியிலிருந்து தற்போது மீண்டு வெளிவருவதோடு இழந்த பணத்தை மீட்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இழந்த கௌரவத்தை மீண்டும் நிலைநாட்டக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை விரைவாக ராசியின் அதிபதியும் புதனும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பதால் சரியாக சிம்மராசிக்காரர்கள் திட்டவட்டமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் நீச்ச நிவர்த்தி பெற்று சுக்கிரனும் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். தைரியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. நன்மை நிறைந்த வகையில் சுக்கிரனினுடைய உச்சம் அமைந்திருப்பதால் கலைத்துறையில் அறுபத்தி நான்கு கலைகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நண்பர்கள் எதிரிகளாகவும் பகைவராகவும் மாறிய சூழலில் பகைவன் கூட இந்த தருணத்தில் நண்பனாக மாறக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே சிம்மராசிக்காரர்களுக்கு கலைத்துறை ரீதியாக புறக்கணிக்கப்பட்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைப்பதோடு மட்டுமல்லாது உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. நஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லை. முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே கலைத்துறை ரீதியாக இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. வருகின்ற தேர்தலில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பையும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நுணுக்கமான நுட்பமான விஷயங்களை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரும். கூடுதல் பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். பெரிய பிரச்சனையிலிருந்து விலகுவதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அரசியல் தனி, குடும்பம் தனி என இரண்டையும் சிறப்பாக கையாளக்கூடிய சந்தர்ப்பமும் அபரிவிதமாக உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் குரு பகவான் அதிசாரமாக விரயத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். முழு சுபகிரகமான குரு விரயத்தில் உச்சபலம் பெற்றிருப்பதால் சுப நிகழ்வுகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது வீட்டில் களைகட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே அமைய போகிறது. குரு பகவான் மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் உச்சபலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் மிக பெரிய அளவுல முயற்சியின்றி பல சுபகாரியங்கள் சிறப்பாகவே திட்டமிடுதலை காட்டிலும் நுட்பமாகவும் வெற்றிகரமாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு அற்புதமான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை நான்கு ஆறு எட்டு ஆகிய இடங்களை பார்ப்பதால் பல வகையில் நன்மை நிறைவாக கிடைக்க போகிறது. நெருங்கிய உறவினரிடம் இருந்த கருத்து வேற்றுமை விலகி உறவு வலுப்படும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சி நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்றிருந்தாலும் இந்த வேளையில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி இந்த வேளையில் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். சனி வக்ரகதியில் வலம் வருவது சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எதை செய்தாலும் சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனி வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வருவதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான மாறுதல் உண்டு. அவரது நட்பு கிரகமான ராகு மற்றும் கேது ஜென்மத்தில் கேதுவும் சப்தமத்தில் ராகுவும் இருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குழப்பமில்லாமல் இந்த தருணத்தில் தெளிவாக முடிவெடுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ள முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் திட்டமிட்டபடியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் பாராட்டு நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பணிகள் சமோஜித புத்தி நிறைந்தவையாக, நுணுக்கமான வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான சிரமம் சிக்கல் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணம் நிச்சயமாகவே அமைய போகிறது. உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வரும். உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்து சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தேவையற்ற கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய குழப்பம் போன்றவற்றை நீக்கி சிறப்பான முறையில் சிந்தித்து செயலாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கி குவித்துக் கொண்டிருக்கும் மற்றவர்களை நம்பி ஏமாந்து நிர்கதியாக நிற்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான வேலையாகவே உறுதியாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார்.
தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே சாதகமாக அமைவதால் தொழிலை விஸ்தரிப்பு செய்தல், புதிய தொழில் ரீதியாக பல நுட்பமான விஷயங்களை மேம்படுத்துதல் போன்ற அனைத்துமே நிறைவாக இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் நினைத்ததை நினைத்தபடியே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் விரைவாக உண்டு. விவசாயத்துறையில் அடிப்படையான தேவைகள் பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே சில நிகழ்வுகள் நடைபெறும் என்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே கணித்து சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அரசாங்க சலுகைகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் போன்றவற்றை தவிர்க்கக்கூடிய வகையில் விளையாட்டுத் துறையில் பல விருதுகளை பெற முடியும். இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறையில் உங்களை தேடி நல்ல வாய்ப்புகள் வரும். மருத்துவத்துறையில் உங்களுடைய கனவு பூர்த்தியாகும் அற்புதமான வேலையாக செவ்வாய் மாற்றி கொடுக்கிறார். அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். சந்திரன் இந்த வேளையில் ஐந்து, ஆறு, ஏழு என பல இடங்களில் வலம் வருவதால் வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிம்மராசிக்காரர்களுக்கு வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ரியல் எஸ்டேட் துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, காவல்துறை என பல துறைகளில் துறை ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து மூன்று வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பிறரை நம்பி நிர்கதியாக நிற்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயம் துணையாக வருவார் வராகி அம்மன். அதனால் வீடு தேடி வரும் பணமூட்டை என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்தின் அருளும் நிறைவாக கிடைப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.